2026 எலெக்ஷன் வழக்கம் போல் இந்த எலெக்ஷன் எப்படியாப்பட்ட எலெக்ஷனாக இருக்கும் அப்படின்னா, மும்முனை போட்டி, அதை தாண்டி 4 முனை போட்டி, 5 முனை போட்டி, இப்படிலாம் ஒரு பக்கம் இருக்கும்போது, ஒரு பக்கம் வந்து இது திமுகவுக்கு ஃபேவரான எலெக்ஷனாக இருக்கும் அப்படின்னாங்க. இல்லை இல்லைங்க, தொங்கு சட்டசபை வரும், அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கும்பொழுது, இதெல்லாம் மீறி விஜய் அப்படின்ற ஒரு நபர், அவரை நீங்கள் 1000 விமர்சனம் செய்திருந்தால் கூட, விமர்சனம் செய்து கொண்டிருந்தால் கூட, தமிழக அரசியலில் இப்பொழுதைக்கு இனிமேலும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நபராக மாறிவிட்டார், மாறிக்கொண்டிருக்கிறார் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. இப்போ வேல்முருகன் கூட கிருஷ்ணகிரியில் ஒரு மீட்டிங்கில் பேசியிருந்தார். தமிழக வாழ்வுரிமையுடைய கட்சி தலைவர் வந்து, உங்கள் நொன்னனை வந்து விமர்சனம் பண்ணிட்டோம்னா உங்களுக்கெல்லாம் கோவம் வருதா, உங்கள் நொன்னன் என்ன சொல்லிட்டோம் நாங்கள் அப்படின்ற மாதிரி அது முடிஞ்சு போச்சு. நான் அவரை விஜயை சொல்லலைன்னு அவர் வந்து இதுவாகி போச்சு. ஆனாலும் வந்து அந்த கோபத்துடைய வெளிப்பாடு திரும்பவும் அந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அப்படியேப்பட்ட ரஜினியே விமர்சனம் பண்ணவன், பாபா பட டைமில் அந்த படப்பெட்டிகளை தூக்கி போயிட்டு முந்திரி காட்டில் வச்சிருந்ததில் எங்களுக்கும் ஒரு பங்கு உண்டு, அப்படியாப்பட்ட அவரே விமர்சனம், அவர்தான் அந்த அன்றைய தலைமுறைகள் அப்போ இருந்தவங்களை வந்து இந்த பீடி சிகரெட்டு சாராயம் பிடிக்க குடிக்க கற்றுக் கொடுத்தவர் அவர் தான். அப்படி அவரையே பார்த்தாச்சு, அவரோட உங்கள் அண்ணன் உங்கள் நொன்னம் பெரிய ஆளா அப்படின்னு வழக்கம்போல் விஜய்க்கும் ரஜினிக்கும் வாய்க்கா வரப்பு சண்டை அவங்களுக்கு ஒன்றும் கிடையாதுங்க. அவங்க ரசிகருக்குள்ள காக்கா கழுகுன்ற மாதிரியான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அவங்களே ஒன்றும் யாரும் இல்லை, யாரும் இங்கே சூப்பர் ஸ்டார் இல்லைன்ற மாதிரியான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. இப்போ விஜய் வந்து வேற ஒரு பக்கம் வந்து அவர் என்ன சொல்லிச்சு, ரஜினி அவர் பக்கத்தீங்கன்னா இன்னைக்கும் ஒரு என்ன சொல்றது வந்து ஒரு சின்ன பையன் மாதிரி தலைவர் 171 172 173 அவர் போயிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் தன்னால் அரசியல் செய்ய முடியாததை தன்னால் நாம வந்ததையும் விட்டுட்டோம், இல்லைன்னா பரவாயில்ல அதை ரைட்டு நம்ம போயா அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னு ரஜினிக்கு அதை இருக்கும் பொழுது, அதை வந்து தன்னை விட வயசுல சின்னவரான தன் தம்பி மாதிரி இருக்கிற விஜய் துணிச்சலா பண்றாரு அப்படின்னு உண்மையில ரஜினிக்கு அந்த இதுவும் உண்டுங்க, இருக்கலாம், எல்லாருக்கும் இருக்கு இல்லைங்களா. ஏங்க இன்னைக்கு 250 கோடி சம்பளம் சாதாரண விஷயமா? எண்ணி பாருங்க. வந்து நீங்க வந்து என்னது 100 நாள் வேலை வாய்ப்புல போய் ஏரி வேலை செய்கிறவங்களுக்கான கூலி என்ன? நான் சொல்றேன், நான் சும்மா ஒன்றும் கொடுக்கல. அந்த 250 கோடியை ஒரு துட்சமாக ஒரு நபர் வந்து அதை வந்து தூக்கி போட்டு நான் அரசியலுக்குள்ள வர்றேன் அப்படின்னு சொல்றதுக்கே ஒரு பெரிய தில்லு வேணும். அப்படியேப்பட்ட தில்லோட வந்திருக்கிற விஜய்க்கு தான் இந்த மாஸ் கூடிக்கிட்டு இருக்கு. இப்போ வேல்முருகனுடைய அந்த பேச்சு கூட இந்த அளவுக்கு யாரும் இப்போ சீரியஸாக எடுத்துக்கல. நாம விசாரிச்ச போது என்ன ஆயிடுச்சுன்னா, விஜயே அவங்கள இந்த டிவிக்கு ஐடி விங்கில் கூப்பிட்டு, யார் நம்மளை எதிர்வினையாற்றினாலும், யார் நம்மளை சேற்றை அள்ளி பூசினாலும், யார் நம்மளை தரைக்குறைவாக பேசினாலும் நீங்கள் எந்த ரியாக்ஷனும் காட்டாதீங்க, அப்படி காட்டாததான் நம்முடைய பலமே அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த மாணவ மாணவிகளுக்கான பரிசளிப்பு விழாலாம் கூட நம்ம பார்த்தோம். அவ்வளோ டீசெண்டாக, அவ்வளோ அருமையாக அந்த குழந்தைங்கள்லாம் அவ்வளோ பிரமாதமாக பேசின ஒரு விஷயம்லாம், அந்த உள்ளேருந்து பேசின ஒரு விஷயம்லாம் இருந்தது. அதை போன வீடியோவில் பேசிட்டோம். சரி, 2026 இந்த எலெக்ஷன் விஜயால் எந்த விதமான ஒரு மாற்றத்தை கொண்டு வரும், எந்த மாதிரியான ஒரு விஷயம்? ரெண்டாவது, விஜய் யாருடன் கூட்டணி அப்படின்ற ஒரு கேள்வி இன்னும் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி வாய்மொழி உத்தரவாக தன்னுடைய கட்சிக்காரர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் விஜய் எங்கேயும் தாக்கி பேசாதீங்க அப்படின்னு. பிஜேபி ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா அமித்ஷா கூட்டமாக இருக்கட்டும், அது வந்து தமிழிசை கூட்டமாக கூட இருக்கட்டும், எந்த கூட்டமாக இருந்தாலும் விஜய் வருவாருங்க, விஜய்க்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற அளவுக்கு அவங்களும் ரெடியாக இருக்காங்க. ஆனால் நாங்கள் தனிச்சு தாங்க போட்டிடுவோம் இப்போதைய வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி மீறி ஒரு வேளை நாங்கள் கூட்டணி அப்படின்னா முதல்வர் வேட்பாளர் விஜய் தான், இதை ஒத்துப்பீங்களா அப்படின்னு. இன்னொரு பக்கம் தேமுதிக பாமக ஒரு ரகசிய உடன்பாடு, ரகசிய பேச்சுவார்த்தை இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. டிசம்பர் மாதம் இதை அறிவிப்பாங்க இப்படின்னு ஒரு பக்கம் இது சொல்லிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு தமிழக அரசியல் களத்தில் இன்னொரு விஷயம் பேசப்படுகிறது. என்னன்னா, 2016 விஜயகாந்த் தலைமையில் மக்கள் நல கூட்டணி அப்படின்னு மறந்துருக்க மாட்டீங்க யாராவது. மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று உருவாக்குனாங்க தெரியுங்களா? நிறைய பேர் அப்பெல்லாம் நினைச்சாங்க வந்து உண்மையிலே திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் சம்மட்டி அடி அடிக்க போகுது 2016. என்னன்னா விஜயகாந்த், விசிகா thirumavalavan, மதிமுக வைகோ, கம்யூனிஸ்டுகள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து, பாமக இல்லை அதில், எல்லாரும் ஒன்று ஒட்டுமொத்தமாக சேர்ந்து மக்கள் நல கூட்டணி. தமிழகத்தில் இந்த கூட்டணி தான் விஜயகாந்த் தான் முதல்வர் வேட்பாளர். வேற அந்த அந்த நேரத்தில் விஜயகாந்த் அப்படி இருக்கார் வந்து. அப்படி எதிர்பார்த்த நேரத்தில் கிட்டத்தட்ட எலெக்ஷன் வந்து, அதாவது வந்து சூர தேங்காய்னுவாங்க எங்கள் ஊரில், சூர தேங்காய் உடைக்கிறதுக்கு முன்னாடி அந்த தேங்காய் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி அருமையாக இருக்கும். உடைச்ச பிறகு அந்த நல்லா ஓங்கி அடித்த பிறகு அந்த சில்லு எங்கே போய் விழுதுன்னு தெரியாது, ஒவ்வொரு மூலைக்கும் ஓடி போயிடும். எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இந்த மக்கள் நல கூட்டணியில் இருந்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூலையில் ஓடி போயிட்டாங்க. அதன் பிறகு வந்த விமர்சனம் என்னன்னா, விஜயகாந்தை காலி செய்வதற்காக, விஜயகாந்தோட இமேஜை குறைப்பதற்காக, விஜயகாந்த் மேலே வளர்ந்துட விடக்கூடாதுன்றதுக்காக திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு சதி வேலை அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் மீடியாக்கெல்லாம் பேசப்பட்டது, கட்டுரையாகலாம் எழுதப்பட்டது. அந்த நேரத்தில் 136 இடம் வந்து அதிமுகவும் 98 இடம் திமுகவும் வென்றது. ஆக்சுவலாக அந்த மக்கள் நல கூட்டணி சேரலன்னா திமுக ஈஸியாக ஜெயிக்க வேண்டியது. அப்போதைய முதல்வர் மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் தான் திட்டமிட்டு இதை வந்து உருவாக்குனாங்க. இவங்கெல்லாம் ஜெயலலிதாவுடைய ஆளு, அவங்களாம் வந்த வேலையை சிறப்பாக முடிச்சு விஜயகாந்தை அப்படி உட்கார வச்சுட்டு கிளம்பிட்டாங்க அப்படின்னும் பொழுது 2026 விஜய் தலைமையில் மக்கள் நல கூட்டணி உருவாகுமா அப்படின்னா பேசுற நமக்கே எப்படி இருக்கும்போது விஜய்க்கு எவ்வளவு பேர் சொல்லியிருப்பாங்க வந்து வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்னு. ஆனால் அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு அப்படின்னு. அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை விசிகா தலைவர் thirumavalavan அவர்கள் வந்து இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஏற்கனவே அவர் கட்சியிலிருந்து ஆதவ அர்ஜுனா அதை பேச ஆரம்பிச்சு தான் அவர் கட்சியிலிருந்துலாம் வெளியே போயாச்சு. இப்போ இங்க விஜய் கட்சியில போய் அவர் தான் சொல்றாரு வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்போம், முதல்வர் வேட்பாளர் விஜய் தான் அப்படின்றதுல வந்து அவங்க உறுதியா இருக்காங்க. இப்போ அவர் மேடைக்கு பேசியாச்சு. திமுகவில் இருக்கிற மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மிரட்டுற தோணியில் பேசி கொண்டிருப்பதாக ஒரு தகவல் வந்து, மிரட்ட முடியாது வந்து, அது என்னன்னா தொகுதி அதிகமாக கேட்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்து இதெல்லாம் மீறி அதிமுகவும் பிஜேபி இருக்காங்க. இது ஒரு ஸ்ட்ராங்கான அணியா, இது ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியா அப்படின்றது வந்து பெரிய அதை வந்து இன்னும் கேள்விக்குறியாவே இருக்குது. இதுக்குள்ள விஜயை கொண்டு வந்துட்டா ஏற்கனவே பல அரசியல் வல்லுநர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் சொல்ற கருத்து என்னன்னா 15% ஓட்டு விஜய்க்கு சாலிடா இருக்குதுங்க. அது இந்த பரிசளிப்பு விழாவுக்கு பிறகு இன்னும் கூட ஓட்டு வந்து கூடியிருக்கிற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்க விஜய் எந்த அளவுக்கு விமர்சித்து, விஜய் எந்த அளவுக்கு தரைக்குறைவாக பேசி அவர் மீது சேற்றை வாரி இறைக்கிறீர்களோ அது விஜய்க்கு மைலேஜாக மாறும் என்பதில் நான் பலமுறை சொல்லியிருக்கேன். சரி, இப்போ என்ன அப்படின்னா மூன்றாவது அணியாக, மூன்றாவது சக்தியாக விஜயோடைய தலைமையில நாங்கள் ஒத்துக்கிறோம், நாங்கள் ரைட்டு, நாங்கள் வரோம் அப்படின்னு மீண்டும் மக்கள் நல கூட்டணியாக தேமுதிக, பாமக, விசிக, மதிமுக, கம்யூனிஸ்டுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுக்கு விஜய் ஒத்துப்பாரா? வாய்ப்பே இல்லை அப்படின்னு மாதிரி. இந்த திருப்பாச்சி படத்துல ஆடை குளிப்பாட்டிட்டு இது பண்ணுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி ஒரு கதையை எடுத்து போயிட்டு போறீங்க. இதை தாண்டி விஜய்க்கு ஆலோசனை சொல்வதற்கு பின்புலமாக இப்போ நமக்கு தெரிஞ்சே இவ்வளோ பேர் வந்துட்டாங்க உள்ள மாற்று கட்சியிலேருந்து. இதற்கு முன்னாடி மாற்று கட்சியில் இருந்தவர்கள் பல மாவட்ட செயலாளர்கள், மூத்த அமைச்சர்கள், சில IAS அதிகாரிகள் பின்புலமாக சில ஐடியாக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாம பேசும்போது அவங்களுக்கு தெரியாதா அப்படின்னு ஒரு விஷயம். இதெல்லாம் மீறி கூட்டணி இல்லாமல் விஜய் நின்னா ஒரு ஓட்டை பிரிக்கலாம், சில எம்எல்ஏக்கள் ஜெயிக்கலாம், ஆனா வந்து சட்டசபைக்குள்ள போக முடியுமா, முதல்வர் ஆக முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி நியாயமான ஒரு கேள்விதான். அதே சமயத்துல ரைட் ஓகே, கூட்டணிக்கு முன்னாடி எங்களுடைய பலத்தை நாம் காமிக்கிறோம், பலத்தை காமிச்சிட்டு இருக்காங்க வந்து விக்கிரவாண்டி மாநாடே போதும். அதை தாண்டி விமர்சனங்கள்லாம் இருந்தது இல்லையா, ஒவ்வொரு விமர்சனமா வந்து கட்சி ஆபீஸ்ல கொடி ஏத்துக்கிறீங்க, எக்ஸ் வலைதளத்துல பேர் அறிவிச்சிங்க, அப்புறம் வந்து வெளியே வரவே மாட்டேன்றீங்க, பரந்தூருக்கு மட்டும் வெளியே வந்தாரு, பனையூர்ல இருக்கிற பண்ணையார் அவரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த பரந்தூர்னு சொல்லும்போது தான் தெரிஞ்சது, இந்த பரந்தூர் மக்கள், விமான நிலைய எதிர்ப்பாளர்கள், இந்த கிராம பிரதிநிதிகள் வந்து விஜயை வந்து அவருடைய அலுவலகத்தில் சந்திச்ச போது ஒவ்வொருத்தருக்கும் அந்த டீ கொடுத்தது, சால்வை போட்டது, அவர் நின்று கேட்டது, அந்த கோரிக்கை மனுக்கள்லாம் ஏற்றுக்கிட்டது. அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, எப்பா நாங்கள் வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ நாளாக போராடிக்கிட்டு இருக்கோம், எவ்வளோ தலைவர்கள் வந்து அங்கே வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு போயிருக்காங்க, ஆனால் விஜய் வந்த பிறகுதான் இந்த பரந்தூரே நேஷனல் லெவல்ல, தேசிய அளவில் ஒரு செய்திகளில் ஊடகங்களில் பேசப்பட்ட ஒரு ஊராக மாறுச்சு. எங்களுடைய பிரச்சனை தேசிய முழுக்க, இது இந்தியா முழுக்க தெரியக்கூடிய ஒரு பிரச்சனையா மாறுச்சு, தெரிய வந்தது. அதுக்கு ஒரே காரணம் விஜய் தான். இப்போ நாங்கள் அந்த கோரிக்கை மனு எடுத்து போய் கொடுத்துருக்கோம், நான் கண்டிப்பா உங்களுக்கு பெரும் ஆதரவு கொடுக்குறேன், நான் அதுல இருந்து நான் பின்வாங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி. அதே சமயத்துல இந்த ஜாக்டோ ஜியோ அரசு ஊழியர்களுடைய இயக்கம் வந்து அவங்களும் ஆதரவு தெரிவிச்சாங்கன்னு அவங்க அவசர அவசரமாக ஒரு மறுப்பும் கொடுத்துட்டாங்க. இந்த அமைப்பில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மற்றவர்கள், சத்துணவு அமைப்பாளர்கள்னு பல பேர் இருக்காங்க. அதுல இருந்து பார்க்க போனவங்க வந்து ஆசிரியர்கள் தான், எங்களுக்கு எதுவும் சம்பந்தமே கிடையாது, ஏயா நீங்க வேற வந்து இதுல இது பண்றீங்கன்னு அவங்க ஒரு பக்கம். இதெல்லாம் மீறி சரி விஜய் யாருடன் கூட்டணி என்பது டிசம்பர் மாதம் அவர்கள் அறிவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த டிசம்பருக்கு முன்னாடி தங்களுடைய கட்சி பலத்தை, விஜய்க்கான இன்னும் செல்வாக்கை அவங்க நிரூபித்து காட்ட வேண்டும். நிரூபித்து காட்டணும்னு தாண்டி செய்யணும், களத்தில் இறங்கி ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயம். ஜூலை மாதம் மக்களை சந்திக்கிற ஒரு பயணத்தை விஜய் தொடங்க போகிறார். அதிலிருந்து ரெண்டாவது மாநாடு நடக்கப் போகிறது. இந்த ரெண்டாவது மாநாடு அநேகமா ஜனவரி இல்லை பிப்ரவரியில இருக்கலாம். பிப்ரவரி தான், ஏன்னா அது கட்சி 3வது ஆண்டு விழா அப்பதான். இல்ல முன்கூட்டியே அந்த மாநாடு நடத்தலனால்தான் இதில் வந்து திரும்ப விக்கிரவாண்டியை தாண்டி ஒரு மிகப்பெரிய மாநாடாக அந்த மாநாடு இருக்கும். இதெல்லாம் முடிஞ்ச பிறகு எங்க செல்வாக்கு இவ்வளவு பாருங்க, முதல்வர் வேட்பாளராக இப்ப விஜயை வந்து நீங்க ஏத்துக்கிறீங்களா, கூட்டணிக்கு வாங்க, எங்க நிபந்தனைக்கு நீங்க உட்படுகிறீர்களா அப்படின்ற ஒரு கோரிக்கையை ஒரு செக் ஒன்று வைப்பாங்க. இதெல்லாம் மீறி காலம் மாறும்போது காட்சிகள் மாறுன்னுவாங்க. அந்த மாதிரி காலம் மாறும்போது பல காட்சிகள் மாறும். 2026 எலெக்ஷன் ஏப்ரல் அல்லது மேல் வரும்பொழுது என்ன வேணாலும் நடக்கலாம். அது அந்த என்ன வேணாலும் நடக்கலாம் என்பது விஜய்க்கு ஒரு பெருத்த ஆதரவை அது தருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. திரும்பவும் சொல்றது, இளைஞர்களுடைய ஓட்டு, பெண்களுடைய ஓட்டு விஜய்க்கு பெரும் களமாக மாறிக்கிட்டு இருக்கிறது. இதற்கிடையில் ஜூன் 22ஆம் தேதி அவருடைய பிறந்த நாள். அதில் அரசியல் அப்டேட் ஒன்றும் சினிமா அப்டேட் ஒன்று வரப்போகுது. ஜனநாயகன் படம். ஏன்னா ஜனநாயகன் படம் எடுத்தாச்சு, அந்த படத்தை போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் ஒரு மாசத்துல முடிச்சிடலாம், ஏன் பொங்கல் வரைக்கும் எடுத்துட்டு போறீங்க அப்படின் பொழுது ஜனவரி மாதத்தில் இந்த படம் ரிலீஸ் ஆனால் அடுத்த ஒரு 3 மாதத்தில் 4 மாதத்தில் எலெக்ஷன் அப்படின்பொழுது இந்த படம் அந்த எலெக்ஷனுக்கு ஒரு தாக்கமான படமாக இருக்கும். விஜயோட டிவிகே கட்சிக்கு ஒரு பலமான படமாக இருக்கும். அந்த படம் என்ன அரசியல் பேசியிருக்கிறது, விஜய்க்கான அரசியல் அது என்னன்னு முன்னிறுத்தி சொல்லியிருக்குது, எச் வினோத் அதுல என்ன அரசியல் களத்தை வந்து கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் என்பதை பொறுத்திருந்தா பார்க்கணும். அதை தாண்டி அந்த அப்டேட்லாம் வரும்போது தெரியும். ஜூன் 22ஆம் தேதி எந்த மாதிரியான அப்டேட் வருகிறது என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.